வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நாம இன்னா செய்யாமைங்கிற அதிகாரத்தை நாம வந்து பல ஏழு எட்டு குறள் வந்து நம்ம இது வரைக்கும் அதுல அந்த அதிகாரத்துல அவர் சொல்லியிருக்கிறத வச்சு நம்ம ஏழு எட்டு குறளை நாம இப்ப பேசிட்டோம். இதுல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ எட் எட்டாவது குறள் போக ஒன்பதாவது குறள்ல வந்து திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தமக்கு இன்னா பிற்பகல் தானே வரும். அந்த அந்த இதைத்தான் அவர் சொல்லி நம்மளை வந்து ஆஹ், யோசிப்பா அப்படிங்கிற இது இது வந்து நீ வந்து நான் திரும்ப திரும்ப இதை நான் சொல்லும் பொழுது இதை வந்து நீ வந்து நல்லா யோசி. நான் முன்னால சொன்னேன். இப்போ வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்ய. நான் அப்போ அப்ப சொன்னாரு, நீ வந்து அதை உனக்கு அடுத்தவனுக்கு செய்யறது ஒண்ணு உனக்கு தெரிய மாட்டுக்கு அப்படின்னு. இப்போ அவர் சொல்றாரு, நீ வந்து அந்த பிறர்க்கு பிறர்க்கு இன்னா நீ முற்பகல் செய்யின், நீ வந்து அந்த இன்னா செய்யும் பொழுது நீ ஒருத்தனுக்கு வந்து காலையில நீ வந்து ஒருத்தனை வந்து நீ தவறான முறையில வந்து அவனுக்கு வந்து ஒரு இன்னல் விளைவிக்க, இன்னா பிறர்க்கு இன்னா முற்பகல் நீ வந்து நீ செய்யற. ஆனா உன் மனதுல நியாயம் இருக்கு, நான் செய்தது சரி, இன்னைக்கு அவனை போட்டு துவைச்சு எடுத்தாச்சு. நம்முடைய அந்த எண்ணங்கள் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். ஆமா, அவனை வந்து நம்ம வந்து வச்சு சாத்தியாச்சு, இல்லைன்னா அவனை கொன்னாச்சு. ஆக இப்படித்தான் வந்து நம்முடைய எண்ணங்கள் வந்து நாம எதை எதை செய்யறோமோ அது அத்தனையுமே வந்து நாம நியாயப்படுத்துவோம். நம்முடைய எண்ணம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னாச்சுன்னா, இது இங்கதான் நின்று பார்க்கும். இங்க நின்று பார்க்கும்பொழுது இது சரிதான்னு சொல்லும்.
நீங்க வந்து இன்னொருத்தர் இடத்துல இருந்து நீங்க வந்து பார்க்கறதே கிடையாது. அது வந்து மனிதர்களுக்கு முடியல. அதுல நின்னுதான் பார்ப்பான். தான் என்ன பார்வை பார்க்கானோ இந்த பார்வை தான் பார்ப்பான். சாதாரணமா வந்து நீங்க வந்து நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருமே சின்ன சின்ன விஷயங்களுக்கு, ஒரு சிறு பிள்ளையா இருந்தாலும் பெரிய பிள்ளைகளா இருந்தாலும், வீட்டுல வந்து கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும், எல்லாருமே நீங்க வந்து மெஜாரிட்டியா வந்து குடும்பங்கள்ல வந்து அந்த கணவன் மனைவிக்கு அந்த தகராறு வரும்போது நீங்க பாத்தீங்கன்னா, அவன் வந்து நான் செய்தது சரிம்மா, அவ வந்து நான் செய்தது சரி. யாரும் வந்து ஓ அப்படியா, நீங்க சொன்னது இப்படியா, சரி ரைட்டு, அப்ப நான் அப்படி செய்திருக்க கூடாதோ அப்படின்லாம் யாரும் வந்து நம்முடைய அந்த ஈகோ வந்து அப்படி வந்து விட மாட்டேன். நானே நிறைய பேர்ட்ட பாக்குறேன். நான் சொல்லித்தான் இது என்ன நீங்க வந்து இந்த மாதிரி இருக்கிறீங்க, இது கொஞ்சம் என்னுடைய நான் வந்து உங்களுக்காகவும் சேர்த்து தான் நான் பேசுறேன். நான் என்ன வந்து முழுமையான நியாயம்னு நான் படுத்தி சொல்றேன். நீங்க வந்து தவறா சொல்றீங்க. அது நான் வந்து என்னைக்குமே தவறாவே பேச மாட்டேன். நான் வந்து எப்பவும் கரெக்டா தான் பேசுவேன். இப்படித்தான் சொல்றாங்க ஒழிய, தான் வந்து தவறு செய்திருக்க கூடும், தன்னிடத்திலும் தவறு இருக்கக்கூடும். யாரும் சொல்றது இதைத்தான் வந்து எங்க போனாலும் நான் பார்க்கிறேன். அது இதனால தான் வந்து உலகத்தினுடைய பெரும்பாலான துன்பங்கள் எல்லாமே சும்மாவா வந்துகிட்டு இருந்த இன்னா செய்யாமைங்கிற ஒரு அதிகாரத்தை வச்சாங்க. ஏன் இந்த உலகத்துல வந்து இவ இவ்வளவு இதுவா இருந்து இன்னா செய்துகிட்டு இருக்கிறதுனாலதான் வந்து எல்லாமே வந்து நான் சரிதான், நீ தவறு, எப்படிலாம் வந்து நடக்குது பாருங்க. இன்னைக்கு கூட அந்த இன்னைக்கு கூட இந்த காலையில வந்து ஒரு செய்தி பார்த்தேன். ஒருத்தர் வந்து ஆஸ்பத்திரியில ஒருத்தர் இருக்கிறார், அவரை பார்க்க போறார். பார்க்க போற இடத்துல அந்த ஆளுக்கு வந்து ஏதோ வந்து நாய் கடிச்சிட்டு போற.
அப்போ அந்த பக்கத்து பெட்லையும் ஒருத்தர் இருந்திருக்கிறார். ஓ இவ- இவரு அந்த அவர்கிட்ட சொல்லியிருப்பாருன்னு வைங்களேன், இந்த பாருங்க இந்த மாதிரி இப்படி எல்லாம் வந்துட்டு நாய் கடிச்சிட்டு பையன் அஹ் தம்பி மகன் அக்கா மகன் அப்படி இப்படின்னு சொல்லி இது வரும்போது இப்படிலாம் வந்து நாய் வளர்க்காங்க, என்ன கொஞ்சமாவது மக்களுக்கு அறிவு இல்லையே அப்படின்னு இவரு சொல்லியிருப்பார். அதெல்லாம் வந்துட்டு நீங்க வந்து சொல்ல முடியாதீங்க, அதாவது நம்ம தான் வந்துகிட்டு ஒழுங்கா போகணும் அப்படின்னு இவர் சொல்லியிருக்காரு. ஆக பாருங்க, ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு காரியத்தை வந்து விசாரிக்கிறதுக்காக போறோம், ஒருவர் நலமா இருக்கிறாரான்னு பார்க்க போறோம், அவங்க நம்முடைய அன்புக்கு உரியவங்க. இன்னொருத்தர் எப்படியோ ஒரு இடத்துல அவரு உட்கார்ந்துருக்காரு. ஆக இது போய் இதுல வந்து நான் சொன்னதை வந்து நீ வந்து என்னப்பா மறுக்கிறது? அவரு உடனே நீ வந்துகிட்டு வந்துட்டு என்னமோ வந்துகிட்டு பெரிய வந்துகிட்டு நாய் வளர்க்குறவங்கலாம் மோசம்னு சொல்லிக்கிட்டாலே என்ன பெரிய இது, உனக்கு என்ன அந்த ஜட்ஜ்மெண்ட் அப்படின்ட்டு அவங்க சொல்ல, அவங்க இவங்களுக்கு எந்த விதமானதும் இல்லை. ரெண்டு பேருக்கும் தகராறு ஆஸ்பத்திரிக்குள்ள. அதுல எப்படியோ ஒருத்தர் ஒருத்தரை கத்தி எடுத்து கொடுத்த அவரு வந்து மரணம். இன்னைக்கு இன்னைக்கு நான் வந்து அஹ், செய்தியை படிச்சுட்டு தான் சொல்றேன். ஆக எப்படி வந்து இந்த நம்முடைய நாம வந்து அஹ், நம்மளை வந்து அஹ், எப்படி வந்து நம்ம எல்லாமே சரிதான் அப்படிங்கிற அந்த லெவல்ல நாம வந்து யோசிக்கும் பொழுது எப்படி வந்து தவறுகள், அதனால எவ்வளவு பெரிய துன்பங்கள். அதேதான் வந்து இந்த வந்து இந்த குறள் இவர் சொல்றாரு, நீ வந்து பிற ஒரு பிறருக்கு என்ன முற்பகல் வந்து நீ செய்தீங்கன்னா இது வந்து அஹ், நேரடியா தெரிஞ்சு செய்து அந்த மாதிரி தான். அதையெல்லாம் ஓ- விட்டுட்டு வேறு ஒரு சந்தர்ப்பத்தை வந்து திருவள்ளுவர் சொல்றார். நீ வந்து ஒருத்தருக்கு வந்து துன்பம் விளைவிச்சிட்டீங்கன்னா அதை தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடாது. உனக்கு வந்து நீ வந்து அஹ், ஒருத்தனை போய் ஒரு அப்பாவிய போய் நீ அடிச்சுட்டு நீ வந்து போயிடலாம். அந்த அப்பாவி வந்து உன்னை ஒண்ணும் செய்ய போறது இல்லை.
ஆனா உலகத்துல இப்ப நமக்கு பார்க்கும்போது என்ன தெரியும் அப்படின்னாச்சுன்னா, எங்கேயாவது வந்து பிறர்க்கு இன்னா செய்தவன் வந்து அது வந்து நம்ம என்ன அவரு தனக்கு இன்னா பிற்பகல் தானே வருங்கிறத நம்ம என்ன உட்கார்ந்து பார்த்து அதை என்ன ஸ்டடி எடுத்து, ஆமா இதுக்கு இதுக்கு சரியா போச்சு அப்படின்னு சொல்லி அப்படி எங்கேயாவது பார்த்துருக்கோமா? இல்லை. எத்தனையோ பேரு எத்தனையோ பேருக்கு துன்பம் விளைவிக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இன்னா வந்து வரல, நம்ம கண் கூட பார்க்கல. ஆனா திருவள்ளுவர் சொல்றாரு, நீங்க வந்து பிறர்க்கு இன்னா முற்பகல் செய்யின் தனக்கு இன்னா பிற்பகல் தானே வரும், வந்துரும். அதை நீங்க நினைக்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து உடனே உடனே பனிஷ்மெண்ட் வந்து அந்த இது வந்து அந்த மாரல் பனிஷ்மெண்ட். ஒருவனை வந்து நாம வந்து ஒரு நம்முடைய அகம்பாவத்தால் வந்து ஒருத்தனை வந்து நாம தீமை செய்யறோம். அந்த தீமை வந்து செய்யறது செய்யும் போது நமக்கு வந்து அது கண்டிப்பாக வந்து அந்த தீமை நமக்கு ஒரு தீமையை கொண்டு வரும். இது வந்து உடனே வருதா, ஆஹ் என்ன இன்னும் நல்லா இருக்காங்களே இப்படின்னு வந்து நம்ம பார்த்தோம்னா அதெல்லாம் வந்து அந்த இதை வந்து இதுல குழப்பிடக்கூடாது. இப்ப இப்ப சிலர் கேட்பாங்க, எங்க சார் வந்து அதெல்லாம் வந்து கட்டி எங்க வருது, பிறர்க்கு இன்னா வந்து முற்பகல் செய்தி தமக்கு இன்னா பிற்பகல் தானே வரும்னு நீங்க சொல்றீங்க, அப்படிலாம் பார்த்தாச்சுன்னா எத்தனை பேர் நின்னா அது உண்மை வாஸ்தவம். ஆனால் அந்த தமக்கு இன்னா வந்து ஒரு மனிதர்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அது நமக்கு தெரியாது. என்னமோ வந்து நமக்கு வந்து நான் எத்தனையோ வகையான இதுகளெல்லாம் நானும் பார்க்கத்தான் செய்யறேன். ஒவ்வொருவருக்கும் தீமை செய்தவங்களெல்லாம் ஒருவருக்கு தீமை செய்த இன்னொருவரை பார்த்திருக்கேன். அவங்க செய்த தீமைகள்லாம் வந்து என்னன்னா பெரிய பெரிய தீமைகளை செய்திருக்காங்க. ஒருவர் வந்து நல்லா அன்பு பாராட்டி எல்லாம் நல்ல ஒரு நட்பானவங்களா இருந்துகிட்டு இருந்தாலும் திடீர்னு வந்து அவங்க வந்து ஒரு துன்பத்தை விளைவிக்கிறான். என்ன இதுக்கு காரணம்? பொறாமை, ஒரு காழ்ப்புணர்ச்சி, ஒரு தற்பெருமையினுடைய உச்சகட்டம். நமக்கு நிகராக ஒருவரா, நமக்கு நிகராக, என் மகளுக்கு நிகராக என்னுடைய செல்வத்திற்கு நிகராக அவள் செல்வமா, இல்லை எனக்கு என்னை விட வேறொரு, நான் நினைக்கக்கூடிய இடத்தை விட வேறொரு இடத்திற்கு சம்பந்தம் பட்டு போய் இவள் என்னுடைய மகளை விட பெரியவளாகிவிட்டாள், எப்படியாவது வந்து ஒழித்து கட்டது அப்படின்னு சொல்லி ஒழிச்சு கட்டுறாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம கண் முன்னால வந்து எந்த இதுவும் வந்து வரல. ஆனா அந்த தீமையை நோக்கி நம்ம வந்து அதுக்கு பின்னாலே போனா அது நாம தீமையாயிரும். அது வரும். அந்த பிறர்க்கு இன்னா செய்யும் பொழுது தமக்கு இன்னா பிற்பகல் தானே வரும். அது வரும்பொழுது அது வரைக்கும் நாம வந்து பொறுத்திருந்து கண்டிப்பா பார்க்கணும். அதுக்காக வந்து இருந்துதான் பார்க்கணும்னு இல்லை. அது வந்து என்னென்ன நடக்கும் அது நடக்கும். இதை வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சரி நண்பர்களே, அடுத்து குறள்ல வந்து என்ன சொல்றாருன்னு அதுவரை நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.